பாக்கி என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கிறது, இந்த அரசு என்ன செய்யும்னு நீங்க கணிக்கிறீங்க? மூன்றாவது முறை ஆட்சியில்
ஒரு பழமொழி நினைவுக்கு வந்தது, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. என்னை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரைன்ற வார்த்தையை கேஷியஸாக யூஸ் பண்ணிக்கிறேன். இன்றைய தினம் குடியரசுத் தலைவர் ஆற்றிய உரையில் மூன்று முக்கியமான அம்சங்கள் என்னை ஒரு எனக்கு நம்பிக்கை ஊட்டுவதாக இருக்கின்றன. நம்பர் ஒன், இந்த திரௌபதி முர்மு மாண்புமிகு திரௌபதி முர்மு பேசல, மத்திய அரசாங்கம் committed to lasting peace peace in North East. அதில் குறிப்பாக என்னென்னா, அந்த Armed Forces Special Powers Act இருக்குல்ல, that will be repeal in a phased manner. வடகிழக்கு மாநிலங்களில் திணிக்கப்பட்டிருக்கிற, எந்த காலத்தில் திணிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா நான் அரசியல்வாதி இல்லை. அதனால் அந்த ஏதோ ஒரு காலத்தில் திணிக்கப்பட்ட, அதனால தான் ஐரோம் ஷர்மிளா நீண்ட காலம் உண்ணாவிரதம் தெரியும்.
உண்ணாவிரதம் இருந்துட்டா. ம்
அந்த ஏஎஃப்எஸ்பிஏ ஆயுத படை சிறப்பு படைகள் சிறப்பு சட்டம் படிப்படியாக கைவிடப்படும்.
சிறப்பு ஆயுதப்படை சட்டம் ம் ம் சொல்லியிருக்கிறாங்க.
ஒன்று, கூட்டாட்சி தத்துவம் பரிபூர்ண ஒத்துழைப்பை நோக்கி இந்த நாடு நகர்ந்து கொண்டிருக்கு. அம்மையாரோட பேச்சு, திரௌபதி முர்முவோட பேச்சு, இது ரெண்டு நம்பிக்கை தருகிறது. மூன்றாவது, historic decisions will be taken in the budget அப்படிங்கிறது. மூன்று வந்து நம்பிக்கை தருவதாக இருக்குது. ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சில காலம் முன்பு இதே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசை வழிநடத்த பெரும்பான்மை பலம் தேவை, நாட்டை வழிநடத்த ஒருமித்த நிலைப்பாடு உணர்வு தேவை, கருத்தூறு தேவை என்று சொன்னார். அப்படின்னா இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் வந்துருச்சு. அதாவது எதிர்க்கட்சிகளை உள்ளடக்கிய நாட்டின் வளர்ச்சியை நோக்கியதாக நகரும்.
எந்த அடிப்படையில நீங்க சொல்றீங்க எதிர்கட்சிகளை உள்ளடக்கிய நாட்டின் வளர்ச்சின்னு நீங்க எதை பாக்குறீங்க?
ஏன் வரேன், அது எதுக்கு சொல்கிறேன்னா, இதுவரையில் அந்த அதாவது பாரதிய ஜ தேசிய ஜனநாயக கூட்ட பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அல்லது மோடி சர்க்காருன்னு வச்சுக்கோங்க, அந்த காரு அது ஒரு காரு, அந்த காரில் ஆக்சிலேட்டர் மட்டும் தான் இருந்தது கடந்த பத்தாண்டுகளாக. இப்போ கிளச்சும் பிரேக்கும் சேர்ந்துருக்கு. அந்த கிளச்சும் பிரேக்கும் தான் எதிர்கட்சிகள். நான் புரிந்து கொள்கிறேன், நான் நம்பிக்கையோடு இருக்கேன். இப்போ எந்த இனிமேல் கடந்த
ஆனா நேற்றையிலேருந்து நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல திரும்பவும் ஆக்சிலேட்டர் மட்டும்தான் ஆபரேட் ஆகுது, கிளச்சும் பிரேக்கும் பக்கத்துல இருக்குங்கிற மாதிரி தான் தெரியுது.
வரும்போது பார்க்கணும், இன்னும் ஒவ்வொரு படிப்படியாக பார்ப்போம், அப்போ தெரியும் நமக்கு நிச்சயமாக. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இந்த திரௌபதி முர்முவோட பேச்சில் நான் இருக்கிறத சுட்டி சுட்டி காட்டுறேன், பிரதமருடைய பேச்சில் இருந்து சுட்டி காட்டுறேன்.
இல்ல, நீங்க சிறப்பு ஆயுதப்படை சட்டத்தை நீங்க சுட்டி காண்பித்தீங்க, வடகிழக்கு மாநிலத்துல படிப்படியா குறைக்கிறாங்கன்னு. ஆனால் மணிப்பூர்ல நடந்த வன்முறை குறித்து இன்று வரை அரசு அட்ரஸ் பண்ணுச்சா அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அதை தொடர்ந்து எதிர்கட்சி இன்னைக்கு கூட அவங்க பேசும்போது வடகிழக்கு மாநிலங்கள்னு ஆரம்பிச்ச உடனே எதிர்கட்சிகள் மணிப்பூர் மணிப்பூர்னு கத்துறாங்க. ஒன்று. இன்னொன்று, அந்த வடகிழக்கு மாநிலங்களில் வன்முறையில இருந்தவர்கள் கையில இருந்த சிறப்பு ஆயுத சட்டத்தை குறிப்பிட்டதுனால அந்த செய்தியையும் நான் கேள்விக்கு உள்ளாக்குகிறேன். ஆர்மி ஆர்ம்டு use forces use பண்ணக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இவர்கள் கையில் எப்படி வந்தது?
Forces.
அப்ப ஒரு பக்கம் அப்சா சட்டத்தை நாம குறைச்சிட்டு இது சாமானியர்கள் சரி சராசரியான ஒரு வைலன்ஸ்ல கூட கிடைக்குதுங்கிறது மிக ஆபத்தானது இல்ல?
இது ஹோலிஸ்டிக்காக தான் நான் பார்க்குறேன்.
ம்
தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்கிடுச்சுன்னா ட்ரெஸ் வாங்கியாச்சுன்னு பதிலில் எல்லாமே அடக்கும். பேண்ட் வாங்கிட்டீங்களா, புடவை வாங்கிட்டீங்கன்னா கேட்க மாட்டோம், ட்ரெஸ் எல்லாம் வாங்கியாச்சுன்னு முடிஞ்சு. அந்த மாதிரி இந்த சட்டம் படிப்படியாக நார்த் ஈஸ்ட் அந்த அந்த அம்மையோட பேச்சில் எனக்கு வரியை குறிக்கல, North East issue will be அட்ரஸ்டுங்கிற கருத்து இருக்குது. ரெண்டாவது இன்னொரு முக்கிய முக்கியமானது, இந்த நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரையாற்றும் போது எதிர்க்கட்சிகள் நீட் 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 என்று குரல் எழுப்புகிறார்கள். நியாயமானது. இவரோட உரையிலேயே a strong measures uh, investigation will be taken, uh, properly conducted and culprits will be punished கருத்தால சொல்லியிருக்காங்க. இதற்கு முறைகேடுகளில் ஈடு நீட் தேர்வில் முறைகேடுகளில் ஈடுபட்டவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னா
நீட், அதாவது நீட்டு நீட்டு குறித்த குடியரசுத் தலைவர் அதுல சொல்றாங்க.
தெளிவாக சொல்கிறேன். என்னன்னா ப்ரிப்பேர்ட் ஸ்பீச் ஞாபகம் வச்சுங்க.
ஆனால் அதுதான் அது அவங்க சொல்றாங்க.
அப்போ
ஆனால் அரசு அதைக்கான மெஷர்மெண்ட்ஸை எடுத்திருக்குங்கிறது எந்த அளவிற்கு அது ஆக்கப்பூர்வமா இருக்குங்கிறது ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கணும். அதை வந்து குடியரசுத் தலைவர் எல்லாத்தையும் சொல்லப்பட பூடகமாக சொல்கிறார். நாலு விஷயங்கள் சொன்னதிலே தெளிவாக இருக்குது. ஓகே, ஒரு ஹோப் இருக்குது, நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை நோக்கி நகர்ந்து சொல்வோம். இன்னொரு விஷயம், ஜம்மு காஷ்மீரை பற்றி சுட்டி காட்டிருக்காங்க. எனக்கு என்னுடைய நம்பிக்கை என்னென்னா, ஜம்மு காஷ்மீரில் ஃபேர் எலெக்ஷன் அதிகமான வாக்குப்பதிவுகள் நடந்திருக்கு. அதை மகிழ்ச்சியோடவும் பாராட்டியும் வரவேற்றிருக்காங்க, தேர்தல் ஆணையத்தை பாராட்டிருக்காங்க. இது இது என்ன நம்பிக்கை வருதுன்னா, நாளை தினம் விரைவில் ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நட நடத்தப்படும். யாரு கண்டா உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின் பேரில் அதுக்கான மாநில அந்தஸ்து கூட தரப்படக்கூடும்.
குலா அதாவது நேற்றைக்கு எம்பிக்கள் எல்லாம் பதவியேற்றார்கள். பாராமுல்லாவில் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறையில் இருக்கக்கூடிய அவர் பதவியேற்பதற்கு அனுமதி தாருங்கள், மக்கள் அவரை மேண்டேட்டரியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் இன்று குலாம் நபி ஆசாத் வந்து கடிதம் எழுதுகிறார். அப்ப பிரதமருக்கு கடிதம் எழுதுகிறார், சபாநாயகருக்கு கடிதம் எழுதுகிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எப்படி அங்க வந்து மாற்றம் வந்துருச்சுன்னு நீங்க சொல்றீங்க?
மாற்றம் வந்திருக்கு என்ன சொல்ல, வரக்கூடும் தான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
வரும் வரையில் காத்திருப்போம். வரலைன்னா நீங்களும் உங்களோட சேர்ந்து நானும் விமர்சிக்க தயாராக இருக்கேன். எனக்கு அதோட ஆட்சேபனை கிடையாது.
ம்
இன்னொரு முக்கியமான விஷயம், இதுக்கு முன்னாடி பேசுகிறவங்களாம் ரிசோர்ஸு அதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டீங்க. நிறைய பேருக்கு சொல்ல தெரியல. இருபத்தைந்து கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டு எடுத்தோம் அப்படிங்கிற தகவல் வந்து நிதி ஆயோக்கினோட சைட்டில் இல்லை, வாட்ஸ்அப்பில் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நிதி ஆயோக் ஆயோக்கினுடைய தகவல் இது.
ம் நித்தி ஆயோக் வந்து எந்த டேட்டாவில் அதை சொல்றாங்கன்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
அது அதுதான் நீ ரிசோர்ஸ் கேட்டிங்கன்னா இதுதான்.
ம் ஏன் இந்த கேள்வி எழுதுனா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படலை, நாள் ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படாததனுடைய விளைவு நாள் ஒன்றுக்கான ஒருத்தவர்களுடைய, அதாவது கிராமப்புறங்கள்ல ஒருவருடைய வருமான வரம்பு, நகர்ப்புறங்கள்ல ஒரு ஒரு நாளைக்கான வருமான வரம்பு, இதை இலக்கா வச்சுதான் யூபிஏ கவர்மெண்ட்ல அதுவே விமர்சனத்துக்கு அன்னைக்கு மன்மோகன் சிங் ஆட்சியில விமர்சனத்துக்கு உட்படுத்தணும்.
வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் இல்லை. ம்
ஆனால் இன்றைக்கு எதன் அடிப்படையில இந்த இருபத்தஞ்சு கோடி பேர் ஏழ்மையிலிருந்து மீட்டிருக்காங்கன்னா, அப்ப நகர்ப்புறங்கள்ல ஒருவருடைய ஒரு நாள் செலவினம் என்ன, கிராமப்புறங்கள்ல ஒருவருடைய செலவினம் என்ன, இதெல்லாம் ஏன் நிதி ஆயோக் சொல்லல அப்படின்னு ஒரு கேள்வி. அது ஏன் பேசுபொருளாவே ஆவல அப்படின்றது ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
இல்லை, நீங்கள் கேட்டதை நான் நான் அது இன்டெப்த்தாக போனீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் தே தேவைப்படும். நானும் சொல்ல சோர்ஸ் இருக்கா அப்படின்னா அது சமூக ஊடகங்களில் வந்த சோர்ஸ் அல்ல, நிதி ஆயோக் சோர்ஸ் தான் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்ல வந்தேன். எதுவுமே அரசாங்கம் சொல்லுகிற எல்லாமே சில சில ஆவணங்களை அடிப்படையில் சொல்லுவாங்க. அது அந்த ஆவணங்களின் நம்பகத்தன்மைக்கு அடுத்த க கட்டத்தில் போகணும். அதை வந்து செய்ய வேண்டியது எதிர்க்கட்சிகள். இப்போ என்னன்னா எதிர்க்கட்சிகள் பெரும்பான்மை ப நல்ல பலம் கிடைத்திருப்பது கூட வரவேற்கத்தக்கதாக தான் நான் பார்க்குறேன். அப்போ தான் இந்த அரசாங்கத்துக்கு நல்லது. எப்போதுமே பார்த்தீங்கன்னா ம அதி அறுதி பெரும்பான்மையில் இருக்கும்போது அவங்க வந்து தாண்டோத்தனமாக நடப்பார்கள். நான் எந்த கட்சியும் சொல்ல, எல்லா கட்சிகளுக்கும் இந்த எல்லாருக்குமே உண்டான இயல்பு பவர் கரப்ஷனுங்கிறதுனால இப்போ அதுக்கு ஒரு கடிவாளம் போடுகிற வகையில் இது நடந்ததுனால இது வந்து இந்த நர குடியரசுத் தலைவரின் உரையில் பல நம்பிக்கை தருகிற விஷயங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன்.
இல்ல, பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கு. அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் பூர்த்தி செய்வதற்கான உங்களுடைய நீங்க இப்போ ஒரு உங்களுக்கு திரு பாக்கிக்கான எதிர்பார்ப்புன்னு ஒண்ணு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை இந்த விரிவான பட்ஜெட் பூர்த்தி செய்யும்னு பார்க்கறீங்களா?
ஓரளவு பூர்த்தி செய்யும்னு நான் நம்புகிறேன்.
ம்
அதாவது பொருளாதார விஷயத்தில் இவங்க இன்னும் முழுமையாக செய்வார்களா, அதற்கான ஆச ஆயத்த பணிகள் இன்னும் தொடங்கினாங்கன்னா தெரியல. அப்போ வேலை வாய்ப்பு, விலைவாசி கட்டுப்பாடு. இப்போ ஒரே ஒரு விஷயங்க, பெட்ரோல் தேர்தல் நடந்து முடிஞ்சு ஒரு மாதம் ஆக போகிறது, ஒரு மாதம் மேலே ஆகிடு ஆ கிட்டத்தட்ட ஆக போகுது.
ம்
பெட்ரோல் விலை நூறுரூவா தான், ஏறலை, இறங்கிச்சு, இறங்கிது, ஒரு முறை இறங்கிச்சு, அது வேறு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது சரி பரவாயில்ல அப்படின்ற ஒரு நம்பிக்கை தருது.
தக்காளி விலையும் நூறு ரூபா விற்கிது சார்.
ஆ
தக்காளி விலையும் நூறு ரூபா விற்கிது சார்.
அது கரெக்டு, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்
இதெல்லாம் ஒரு நம்பிக்கை தருகிறது.
ம்
நூறு ரூபாய்னா ஒரு காசா
தக்காளி விலைன்னு சொல்லிட்டீங்களா
ம்.
சார்?
பாக்கி நண்பா? நூறு ரூபாய்னா ஒரு காசா?
இல்லை இல்லை, நான் அந்த விவாதத்துக்கு போகலை ஐயநாதன். இது ஒரு நம்பிக்கை தருகிறதுன்னு தான் சொல்ல. என்னோட நம்பிக்கை வந்து நிஜம், நான் ஜோசியம் சொல்லலை, நான் ஜோசியம் சொல்லலை, இருக்கிற விஷயங்களை சொல்கிறேன்.
பருவநிலை மாற்றங்கள் பருவநிலையோட விஷயங்கள் சார். அது நாளை ஏறும், நாளைக்கு இறங்கும். இது வந்து யதார்த்தம்.
தயவுசெய்து எனக்கு எனக்கு யாரும் குறுக்கிட்ட பேச வேண்டாம். நான் ப்ரிப்பேர் பண்ணி பேசுவேன்.